தமிழ் இலக்கணத்தில் மிகவும் எளிமையான, அதே சமயத்தில் எல்லா போட்டித் தேர்வுகளிலும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வினாதான் இடுகுறி காரணப்பெயர்கள். இடுகுறி பெயர் என்றால் என்ன என்று பார்த்தோமானால், ஒரு காரணமும் இல்லாமல் தொன்று தொட்டு மக்களால் வழங்கும் பெயர் தான் இடுகுறி பெயர் அப்படின்னு பேர். இப்போ தலை என்பதற்கு எந்த விதமான காரணமும் இல்லை. தொன்று தொட்டு மக்கள் அந்த இடத்தை தலை என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அது இடுகுறி பெயர். இப்போ மூக்குன்னு சொல்கிறாங்க, அதுக்கு காரணமே இல்லை, அதனால் அது இடுகுறி பெயர். இந்த இடுகுறியிலேயே பொது பெயர் இருக்குது, சிறப்பு பெயர் இருக்குது. இப்போ மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. மரம் என்பதற்கான எந்த விதமான காரணமும் இல்லை, தொன்று தொட்டு மக்கள் பேசக்கூடிய வார்த்தை அது. அது இடுகுறி பொது பெயர். இடுகுறி சிறப்பு பெயர்னா இப்போ பனைன்னு சொல்கிறாங்க, பனை மரம்ங்கிறாங்க, தென்னை மரம்ங்கிறாங்க. இப்போ பனை மரம் வேறு, தென்னை மரம் வேறு, அது சிறப்பு. இதுக்கான சிறப்பு வேறு, அதுக்கான சிறப்பு வேறு. ஆனால் பனை என்பதற்கும் காரணம் கிடையாது, தென்னை என்பதற்கும் காரணம் இல்லை. அப்போ அது இடுகுறி தான். இருந்தாலும் மரம் என்ற பொது பெயரோட இது சிறப்பு பெயர்கள். பனை மரம், தென்னை மரம் என்பது சிறப்பு பெயர்கள். ஆனால் இடுகுறி பெயர் தான், எந்த விதமான காரணமும் இல்லை. அதுபோல் காரணம் கருதி வழங்கி வரும் பெயர்கள் தான் காரண பெயர் அப்படின்னு பேர். இப்போ காரண அதுவும் இரண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். காரண பொது பெயர் அப்படின்னா இப்போ பறவை, பறத்தலினால் அதற்கு பறவைன்னு பேர். மூன்று கால் இருந்தால் முக்கால்னு சொல்கிறோம் இல்லையா, நாலு கால் இருந்தால் நாற்காலின்னு சொல்கிறோம், மேடாக இருந்தால் அது மேசைன்னு சொல்கிறோம், மேடைன்னு சொல்கிறோம். அதே போல் காரண பொது பெயர் இது பறவை, பறத்தலினால் அது பறவை. காரண சிறப்பு பேர் என்ன? மரங்கொத்தி பறவை. பறவை என்பதும் கூட காரண பேர் தான். பறத்தலினால் அது பறவை. அதோடைய சிறப்பு என்ன? மரங்கொத்தி பறவை. மரத்தை கொத்துவதனால் அதற்கு மரங்கொத்தி பறவைன்னு பேர். பறவை என்பது பொதுவான காரண பெயர். அதில் மரங்கொத்தி பறவைங்கிறது காரண சிறப்பு பெயர் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே போல் மரம் என்பது இடுகுறி பொது பெயர், எந்த விதமான காரணமும் இல்லாமல் வழி வழியாக மக்களால் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பெயர். அதில் இடுகுறி சிறப்பு பேர் என்னென்னா பனை மரம் அப்படின்னு சொல்வது, தென்னை மரம்னு சொல்வது இடுகுறி சிறப்பு பேர். ஏன்னா பனை என்பதற்கும் எந்த விதமான காரணமும் இல்லை, தென்னை என்பதற்கும் எந்த விதமான காரணமும் இல்லை, அது இடுகுறி பேர் தான். இருந்தாலும் மரம் என்ற பொதுவான பேரிலிருந்து பனை, தென்னை என்று சிறப்பு வந்ததுனால இது இடுகுறி சிறப்பு பேர்னு பேர். நன்றி, வணக்கம்.